அன்பான நண்பர்களே, இன்னைக்கு காலையில எழுந்ததும் சரி இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, முடிச்சே ஆகணும்னு ஒரு சபதம் எடுத்திருப்பீங்க. அதுக்கப்புறம் தேநீர் குடிக்கும் போது கொஞ்சம் கழிச்சு பார்த்துக்கலாம்னு சொல்லி நினைக்கும். மதியம் சாப்பாட்டுக்கு அப்புறம் அப்பாடா இப்போ கொஞ்சம் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம், அப்புறமா கண்டிப்பா செஞ்சு முடிக்கலாம்னு சொல்லி நினைப்பீங்க. இப்படியே அப்புறம் பார்க்கலாம், இரவு செய்யலாம், நாளைக்கு செஞ்சுக்கலான்னு தள்ளி போட்டு கடைசியில அந்த வேலையை செய்யாமலேயே விட்ட அனுபவம் உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லோருக்குமே இருக்கும். இந்த தள்ளி போடுறதுங்கிறது ஒரு பெரிய வியாதி மாதிரி. சின்ன வேலையிலிருந்து பெரிய லட்சியம் வரைக்குமே எல்லாத்தையும் இது இல்லாம செஞ்சிடும். நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா இந்த அப்புறம் பார்க்கலாங்கிற சோம்பேறி தவளைய முதல்ல விழுங்கணும். ஆமா, பிரைன் ட்ரேசிங்கிற ஒரு எழுத்தாளர் அவரோட Eat That Frogங்கிற புத்தகத்துல இதை தான் சொல்றாரு. அதாவது காலையில் எழுந்ததும் உங்களுக்கு பிடிக்காத ரொம்ப கஷ்டமான வேலையை முதல்ல செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா அன்னைக்கு முழுக்க நீங்க ரிலாக்ஸா இருக்கலாம், மற்ற வேலைகளையும் ஈஸியா செய்யலாம். கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அந்த தவளையை எப்படி விழுங்குவது, அதுக்கான சில அற்புதமான நுட்பங்களை தான் இந்த புத்தகத்திலிருந்து நாங்க இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க, உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றம் சரி வர்றது நிச்சயம். முதலாவது, வீணாகும் நேரத்தை பொன்னாக்குங்கள். நம்மில் பலரும் நம்ம நேரம் எப்படி வீணாகுதுன்னே கவனிக்கிறது இல்லை. ஒரு சராசரி மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு வருஷம் முழுக்க வேலைக்கு போயிட்டு வர்றதுலேயே செலவு செய்யறாராம். யோசிச்சு பாருங்க, நம்முடைய நகரங்கள்ல நாங்க வாழக்கூடிய இடங்கள்ல சென்னையில வேலைக்கு போறவங்க டிராபிக்ல மாட்டி எவ்வளவு நேரம் கஷ்டப்படுறாங்க. மலேசியாவுல கோலாலம்பூர்ல வேலை பார்க்கிற நம்முடைய நண்பர்களும் இதே பிரச்சனைக்கு முகம் கொடுக்குறாங்க. பஸ்ஸுக்காக காத்திருக்கும் நேரம், ட்ரெயின்ல போற நேரம், கார் ஓட்டிகிட்டே போற நேரம், இதெல்லாம் வீணான நேரம்னு நினைக்கிறீங்களா? இல்லையா? Brian Tracy என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி பயனற்ற நேரத்தையும் ப்ரொடக்டிவ் டைமாக, உபயோகமான நேரமாக மாற்றலாம் என்கிறார். எப்படி? ஆடியோ புக்ஸ் கேட்கலாம், புதுசா ஒரு மொழியை கற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி நீங்க உங்களுடைய தொழில் சம்பந்தமான நல்ல விஷயங்களை யூடியூப்ல கேட்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம நேரத்தை முதலீடு செஞ்சா அது பெரிய அளவுல பலன் கொடுக்கும். பேங்க்ல லைன்ல நிற்கும் போது ஒரு நல்ல கட்டுரையை படிக்கலாம். ஒருத்தரை மீட் பண்றதுக்காக நீங்க காத்திருக்கும் போது ஒரு சின்ன நோட்ஸ் எடுக்கலாம். ஏன் வீட்டுல பாத்திரம் தேய்க்கும் போது கூட ஒரு நல்ல பாட்காஸ்ட் கேட்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதா கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய அறிவு குவியலாக மாறும் நண்பர்களே. சரி, நேரத்தை மிச்சம் பண்ணிட்டோம். அடுத்ததா என்ன? உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கு. நீங்க காலையில ஃப்ரெஷ்ஷா வேலை செய்றீங்களா, இல்ல ராத்திரியானாதான் உங்களுக்கு மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்கிறதா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி நண்பர்களே. ஏனென்றால் நம்முடைய அடுத்த நுட்பம் இதை பற்றியதுதான். இரண்டாவது, உங்களை நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். Know yourself. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்கிற கவிஞருடைய பாடல் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். அது 100க்கு 100 உண்மை. நம்முடைய பலம் என்ன, பலவீனம் என்னன்னு முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு பேர் தான் தன்னை அறிதல், செல்ஃப் அவேர்னஸ்.
உங்களுக்கு குறைஞ்சது 7 மணி நேர தூக்கம் தேவைப்பட்டால் அந்த 7 மணி நேரத்தை எப்படியாவது ஒதுக்கி தூங்கி விடுங்கள். ஐயோ தூங்கினா வேலை போயிடுமேன்னு நினைக்காதீங்க. சரியா தூங்கலைன்னா உங்களுடைய வேலையோட தரம் தான் குறைந்து போகும். உங்களுக்கு எவ்வளவு நேரம் தூக்கம் தேவைன்னு தெரியலையா? ஒரு வாரம் கவனிச்சு பாருங்க, கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நீங்க எந்த நேரத்துல ரொம்ப சுறுசுறுப்பாக கவனமா வேலை செய்வீங்கன்னு தெரிஞ்சு கொள்ளுங்க. சில பேர் ஏர்லி பேர்ட்ஸ் மாதிரி காலையில சீக்கிரம் எந்திரிச்சு வேலையை பார்ப்பாங்க. சில பேர் இரவு ஆந்தைகள் மாதிரி ராத்திரியில தான் அவங்க கிரியேட்டிவிட்டி பீக்ல இருக்கும். நீங்க எந்த வகைன்னு கண்டுபிடிச்சு உங்களுக்கு முக்கியமான வேலைகளை அந்த நேரத்துல செய்யுங்க. சர்க்காடியன் ரிதம் உங்களுக்கு எப்போ சிறப்பாக சேவையாற்றுகிறது என்பதை கவனியுங்கள். இதை உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயங்களுக்கும் பொருத்தி பாருங்க நண்பர்களே. உங்களுடைய தூக்கம், உடற்பயிற்சி, சாப்பாடு, இது எல்லாமே உங்களுடைய உற்பத்தி திறனை, ஆக்கத்திறனை பாதிக்கக்கூடிய விஷயங்கள். உடம்பும் மனசும் ஆரோக்கியமா இருந்தாதான் தன்னம்பிக்கை வரும். அந்த தன்னம்பிக்கை தான் உங்களை இன்னும் பாசிட்டிவாக யோசிக்க வைக்கும். நம்ம எண்ணங்கள் தான் நம்ம உணர்ச்சிகளை உருவாக்குதுன்னு சொல்றாங்க. அதனால உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாமல் உங்களை அன்பாக பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் தனிப்பட்ட திறமை என்னவென்று கண்டுபிடியுங்கள். அந்த திறமைதான் மற்றவர்களுக்கு உங்களை மதிப்புள்ளவராக காட்டும். மூன்றாவது, உங்களுக்கு நீங்களே ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்கள். Make appointments with yourself. நேரத்தை சரியா நிர்வகிக்கிறதுக்கு Brian Tracy ஒரு சூப்பரான டெக்னிக் சொல்றாரு. உங்களுடைய நேரத்தை சின்ன சின்ன பகுதிகளா பிரிச்சு அதுக்கு ஒரு கால அட்டவணை, கேலண்டர் போட்டுக்கொள்ளுங்க. நம்ம வீட்டுல முக்கியமான விசேஷம்னா எப்படி பத்திரிகை அடிச்சு எல்லாருக்கும் சொல்லி நேரம் ஒதுக்குறோமோ அதே மாதிரி உங்க சொந்த இலக்குகளுக்காகவும் நேரம் ஒதுக்குங்கள். சார்லி மங்கர்னு ஒரு பெரிய கோடீஸ்வரர் இருக்கிறார். வாரன் பஃபட்டோட பார்ட்னர் அவர். சின்ன வயசுல ஒரு சட்டத்தரணியாக, வக்கீலாக இருந்த பொழுது ஒரு நாளைக்கு $20 சம்பாதித்தாராம். அப்போ அவர் யோசிச்சாராம், என்னோட மிக முக்கியமான கிளைண்ட் யாரு அப்படின்னு. கடைசியில நான் தான் என்னோட மிக முக்கியமான கிளைண்ட்னு அவர் முடிவு பண்ணி தினமும் 1 மணி நேரத்தை தனக்காகவே ஒதுக்கி கொண்டாராம். அந்த 1 மணி நேரத்துல ரியல் எஸ்டேட், கட்டிட வேலைகள்னு தனக்கு பிடிச்ச எதிர்காலத்துல பெரிய லாபம் தரக்கூடிய விஷயங்கள்ல கவனம் செலுத்தினாராம். அதுதான் அவரை இன்றைக்கு ஒரு பில்லியனராக ஆக்கி இருக்கிறது. நிறைய பேர் சொந்தமா தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சின்ன பலகார கடை வைக்கிறதா இருந்தாலும் கூட, இல்ல ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, அது உங்களுடைய பேஷன் ப்ராஜெக்ட். அதுக்காக தினமும் 1 மணி நேரத்தை ஒதுக்குங்க நண்பர்களே. எனக்கு நேரமே இல்லைன்னு சொல்லாதீங்க. சார்லி மங்கர் மாதிரி இந்த 1 மணி நேரம் நான் எனக்காக வேலை செய்றேன்னு நினைச்சு கொள்ளுங்க. உங்களுடைய கனவுக்காக தினமும் கொஞ்ச நேரம் உழைங்க. சின்ன சின்ன அடியாக எடுத்து வச்சா கூட ஒரு நாள் நிச்சயமாக பெரிய உயரத்தை அடையலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்ச்சா முன்னேறிட்டே இருங்க. பொறுமையா விடாமுயற்சியோடு செஞ்சா கடைசியில நீங்க தகுதியானதை நிச்சயமாக அடைவீர்கள். ஆக நண்பர்களே, இந்த அப்புறம் பார்க்கலாங்கிற தள்ளி போடும் பழக்கத்தை வெற்றி கொள்வதற்கு 3 முக்கியமான நுட்பங்களை பார்த்தோம்.
வீணாகும் நேரத்தை பொன்னாக்குங்கள். பயண நேரம், காத்திருப்பு நேரம்னு எல்லாத்தையும் கற்றுக்கொள்வதற்கு பயன்படுத்துங்கள். உங்களை நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் பலம் என்ன, பலவீனம், சுறுசுறுப்பான நேரம் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக நீங்களே அப்பாயின்மெண்ட் கொடுங்கள். உங்க சொந்த இலக்குகளுக்காக தினமும் நேரம் ஒதுக்கி வேலை செய்யுங்கள். இந்த சோம்பேறி தவளையை விழுங்குவது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் ஒரு தடவை செய்துவிட்டால் அப்புறம் கிடைக்கிற நிம்மதியும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த முக்கியமான கஷ்டமான வேலையை முதல்ல முடிச்சிட்டீங்கன்னா உங்க நாள் முழுக்க ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்ட விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதே மாதிரி தள்ளி போடும் பழக்கத்தை வெற்றி கொள்வதற்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய வேற ஏதாவது நுட்பங்கள் இருந்தா மறக்காம அதையும் நண்பர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு குறுக்கு வழி எதுவும் இல்லை. ஆனால் ஸ்மார்ட்டாக உழைக்கிறதுக்கு வழிகள் இருக்கு நண்பர்களே. அந்த வழிகள்ல ஒண்ணுதான் இந்த Eat That Frog புத்தகம். இது போல 21 நுட்பங்கள் இந்த புத்தகத்துல இருக்கு. வாய்ப்பு கிடைத்தால் மறக்காம இந்த புத்தகத்தையும் படித்து பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.